தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாள் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பவர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. என் அன்பு கன்னி ராசி அன்பர்களே, பொதுவா நல்லதும் கெட்டதும் எப்படி வரும்? அதாவது ஒருவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. அப்ப ஒரு அன்னை தன் பிள்ளையை சரியாக வளர்த்தால் அவன் ஒரு நல்ல மனிதனாக இருப்பான், வருவான். அப்ப இந்த உலகத்தோட அன்னை யாருங்க? பராசக்திங்க. அப்ப இந்த உலகமே நமது அன்னைங்க. அப்ப இந்த வாழ்க்கை பயணம் இருக்கு இல்லையா, இதுதான் நமக்கு அன்னை. அப்ப இந்த வாழ்க்கை சரியா இருக்குதுன்னா நமக்கு நல்லா இருக்கும். அப்ப இந்த வாழ்க்கை சரியா இருக்கணும்னா நம்ம பயணமும் சரியா இருக்கணுங்க. கன்னி ராசிக்காரர்கள் தங்களுடைய பயணத்துல சரியாக இருந்தா அவங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்குங்க. அப்போ உங்க பயணம் நல்லா இருக்குதுன்னா என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது பார்க்கணும். அதே போல் என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ உங்கள் ஜாதக நோட்டை எடுத்து வச்சுக்காங்க. எடுத்து வச்சுக்கின்னு உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசி கட்டத்தில் சந்திரன் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்க. உங்கள் ராசி கட்டத்தில் முதல்ல சந்திரன் எங்கே இருக்கிறான்னு பாருங்க. அப்போ உங்கள் ராசி கட்டத்தில் சந்திரன் நட்பு பெற்று இருக்கிறாருங்க. அதனால தான் உங்கள் புத்திசாலித்தனத்தால் உங்கள் லைஃப் நல்லா நடக்குதுங்க. அதாவது சந்திரன் உங்களுக்கு நட்பு பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு புத்திசாலித்தனமும் கிடைக்குது. அதனால உங்களுடைய லைஃபும் நல்லா நடக்குதுங்க. அதே போல் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை காரியங்கள் நடக்கட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டுங்க, ஆனால் நீங்கள் காசுல மட்டும் கண்ணு கரெக்டாக வச்சு நடந்துக்கணும். அதாவது காசு விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் இதுக்கு முன்னாடிலாம் சொல்லுவீங்க, எனக்கெல்லாம் இந்த காசு மேலெல்லாம் பெருசாக ஆசை கிடையாதுங்க அப்படிலாம் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, நாங்கள் பொதுவாதிங்க, நாங்கள் சமூகத்துக்காக வாழ ஆசைப்படக்கூடியவங்க அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. பொதுபடியாக அந்த பொதுவாதியாகவும் சமூகத்துக்காக நீங்கள் வாழணுன்னாலும் காசு முக்கியம் இல்லைங்களா? ஒரு பத்து பேருக்கு நீங்கள் ச அன்னதானம் சாப்பாடு போடணுன்னாலும் காசு முக்கியமாக இல்லையா? அப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு காசு வேணும். அப்போ எந்த சமூக சிந்தனை இருந்தாலும் உங்களுக்கு காசுன்னு ஒன்று இருந்தால் தானே எல்லா விஷயத்தையுமே செய்ய முடியும். தானம் செய்ய முடியும், சேவை செய்ய முடியும், எல்லாத்துக்குமே காசு தேவை தானே. அப்போ காசு இல்லாமல் ஒன்றும் கிடையாதுங்க கன்னிராசி அன்பர்களே. அப்போ உங்களுக்கு சந்திரன் நட்பு பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய காரியத்திலையும் சரி, உங்களுடைய செயல்களிலும் சரி, நீங்கள் எப்பயுமே கண் விழிச்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம் உண்டுங்க. அதாவது உங்களுடைய செயல்களிலும் காரியத்திலும் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் உண்டுங்க கன்னிராசி அன்பர்களே. இப்போ உங்க ஜாதகத்தை பாருங்க. உங்க ராசி கட்டத்துல சந்திரர் இருக்கிறார்னா இனிமே நீங்க உங்க காரியத்துல கண்ணும் கருத்துமா இருக்கணுங்க கன்னிராசி அன்பர்களே.
அடுத்ததாக பாருங்க, உங்க ராசி கட்டத்துல புதன் பகவான் எங்க இருக்கிறாருன்னு பார்ப்போங்க. அப்போ ஒருவேளை புதன் பகவான் உங்க வீட்டில் இருக்கிறாரு, அதாவது கன்னி ராசியில இருக்கிறாருன்னா அப்ப நீங்க தாங்க பொக்கிஷம், அறிவு கடல், நிறைய ஆராய்ச்சிங்கெல்லாம் பண்ணக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்க. அதே போல மற்றவங்களை எடை போடக்கூடியவர்களாக இருப்பீங்க. மற்றவன் என்ன நினைக்கிறான் என்ன செய்யறான் அப்படின்றது பார்வையாலே எடை போடக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்க கன்னிராசி அன்பர்களே. அதே போல வாழ்க்கையிலே உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடியவர்களாகவும் நீங்க இருப்பீங்க கன்னிராசி அன்பர்களே. இன்னும் சொல்ல போனா இல்லற வாழ்க்கையும் சரி, சந்தோஷம், நிம்மதி, குழந்தை, இது எல்லாமே உங்களுக்கு நிம்மதியாக கிடைக்குங்க. அதாவது உங்களுக்கு புதன் உங்கள் வீட்டில் இருந்தாருன்னா உங்களுக்கு சரியான நேரத்தில் திருமணம் நடக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதியாக இருப்பீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு சரியான முறையில் சரியான ஒரு தடை இல்லாமல் உங்களுக்கு கிடைக்குங்க கன்னிராசி அன்பர்களே. அப்போ உங்கள் ஜாதகத்தில் புதன் இருக்கிறாரான்னு பாருங்க. அப்படி இருந்தாருன்னா உங்களுக்கு இனி வாழ்க்கை சக்சஸ் தாங்க. அதே போல் புதன், அதாவது உங்கள் ஜாதகத்தில் அவர் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்க. ஒருவேளை உங்கள் ஜாதக கட்டத்தில் இல்லைன்னா அதற்கு தகுந்தாற் போல நம்ம பலன்களை நாம் பார்த்துக்கலாம். அப்படின்னா கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி கட்டத்தில் புதன் இருந்தால் பிரச்சனை இல்லை. அதாவது உங்கள் ராசி கட்டத்தில் புதன் இருந்தார்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுவே உங்கள் ராசி கட்டத்தில் புதன் இல்லைனாலும் எதையும் நீங்கள் கலங்கக்கூடாது, காலம்தான் முடிவு பண்ணும். அதாவது புதன் உங்கள் ராசி கட்டத்திலே இல்லைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, அதுக்கு காலம் கடந்து போகணும். அதாவது புதன் உங்கள் ராசி கட்டத்தில் இல்லைன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன போல் அந்த நேரத்தில் அந்த சரியான வாய்ப்பு கிடைக்கும் போது கன்னி ராசிக்காரர்களே நீங்கள் திருமணம் செஞ்சுக்கணும், குழந்தை பாக்கியம் பெற்றுக்கணும், வேலை கிடைச்சாலும் வேலைக்கு போகணும். அப்போ அதை நீங்கள் எல்லாமே தள்ளி போடக்கூடாது. உதாரணமாக இப்போ தான் எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, நான் ரெண்டு வருஷம் கழித்து குழந்தை குழந்தை பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. பிறகு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காமலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்குது, இல்லை நான் திருமணம் இப்போதைக்கு செய்யலை, நான் நான் ஜாபுக்கு போயிட்டு நல்லா செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறமா நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலம் கடந்து தான் போகுமே தவிர உங்களுக்கு திருமண வாழ்க்கை சரியாக அமையாதுங்க. அப்போ உங்கள் ராசி கட்டத்தில் புதன் இருந்தார்னா அவரே உங்களுக்கு எல்லாத்தையுமே சரியாக அந்த நேரத்துக்கு கொண்டு போயிடுவார். அப்போ புதன் வந்து உங்கள் ராசி கட்டத்தில் இல்லைனாலும் நீங்கள் அந்த வாய்ப்பு கிடைக்கும் போதே உங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை எல்லாமே உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நீங்கள் அனுபவித்து ஆகணும். அதை மிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை இழந்துடுவீங்க. அப்போ நான் கன்னிராசிக்காரர்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையுமே தள்ளி போடாதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எது எப்போ கிடைக்குதோ அதை எந்த காரணத்தை கொண்டும் தள்ளி போடாதீங்க.
கடவுள் எல்லாத்தையும் உங்களுக்கு முன்கூட்டியே கொடுக்கிறார். அதாவது கடவுள் கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாத்தையும் எந்த நேரத்தில் எப்போ கொடுக்கணுமோ அதை சரியாக கொடுப்பாரு. அதை மிஸ் பண்ணாதீங்க. அதை நீங்கள் பயன்படுத்தலாம். சில பேர் ரெண்டாவது திருமணம் அமையறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாவது வரன்கள் அமையறதுக்கு கூட நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பாருங்க, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லவ் எப்பவுமே சக்ஸஸ் ஆகுங்க. உங்களுக்கு என்ன தடைகள் வந்தாலும் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு காதல் திருமணம் நிச்சயமாக கைகூடும். அதற்கு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க. அப்போ இந்த புதன் பகவான் உங்களுக்கு எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணுறாருங்க. அடுத்ததாக பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் நட்பாக இருக்கிறாருங்க. ராகு கேதுவும் உங்களுக்கு நட்பாக இருக்கிறாங்க. அதே போல் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நட்பாக இருக்கிறாரு. மெயினாக உங்களுக்கு குரு பகவானும் உங்கள் கூட நட்பாக இருக்கிறாருங்க. அப்போ உங்களுக்கு எல்லா குருமார்களுடைய நலன்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது நல்ல குருமார்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக உங்களுக்கு அந்த நேரத்துக்கு வருவாங்க. அவங்க சொல்கிறத நீங்கள் தட்டி விடாமல் அவங்க சொல்கிறது போல் நீங்கள் பயன்படுத்தி வழி நடத்தி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்குங்க. அப்போ கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல குருமார்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பாங்க. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள் இது வரைக்கும் என்னடா நல்லதாவே சொல்லிட்டு வராரு இவரு அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அப்படி இருந்தாலும் அடுத்ததாக பாருங்க, உங்கள் ராசிக்கு சூரியன் பகையாக வராருங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு நீச்சம் அடைகிறாருங்க. அப்போ இங்கே தாங்க உங்களுக்கு இருக்கிறதே மிகப்பெரிய தப்பு. அதாவது உங்களுக்கு சூரியன் பகையாக வராரு, அதே போல் சுக்கிர பகவான் உங்களுக்கு நீச்சம் அடைகிறாருங்க. இதுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நம்ம கிட்ட எல்லாமே இருந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு இடத்துக்கு உயரணும் அப்படின்னு நம்ம நினச்சிங்கன்னா, நம்மளை எப்பயாவது எங்கேயாவது ஒரு இடத்துல கீழே தள்ளணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ரெண்டு பேர் யாராவது இருப்பாங்க. அதே போல் நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த புகழ் பெயர் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். ஆனால் மற்றவங்களுக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. கன்னிராசிக்காரர்கள் எங்கேயுமே அவங்களுடைய புகழோ அவங்களுடைய பெயர் உயர்வதற்கு மற்றவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு வயிறு எரியும். ஏன்னா உங்களுக்கு சூரியன் பகையாக இருக்கிறாருங்க. அதுவும் இப்போ உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் சூரியன் பகையாக இருக்கிறாரான்னு பாருங்க. அப்படி சூரியன் உங்களுக்கு பகையாக இருந்தாருன்னா கண்டிப்பாக எல்லாமே போச்சுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பேர், ஒரு புகழ் எது கிடைச்சாலுமே அதை தடை பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் வருவாங்க. அப்போ இது ரொம்ப கஷ்டம். அப்போ என்ன செய்யலாங்க இதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்க அதாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க தூங்கும்போது நீங்கள் முழிச்சிருக்கணும். அதே போல் மற்றவங்க முழிச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் தூங்குற மாதிரி நடிக்கணும். புரியுதுங்களா?
அதாவது மற்றவங்க தூங்கும்போது நீங்கள் முழிச்சு உங்களுடைய காரியத்தை நீங்கள் கைப்பற்றணும். அதே போல் மற்றவங்க முழிச்சிட்டு இருக்கும்போது நான் தூங்குறம்பா அப்படின்னு நடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அப்போ இதை நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் முதல்ல இதை நல்லா புரிஞ்சிக்கிட்டு இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகுங்க. அதாவது உங்கள் ராசி கட்டத்தில் சூரியன் இருந்தால் இதை நீங்கள் ரொம்ப கவனமாக ஃபாலோ பண்ணணும். அதாவது தூங்குற மாதிரி நடிக்கணும். அதே போல் ஒருவேளை உங்கள் ராசி கட்டத்தில் சூரியன் இல்லைன்னாலும் நீங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணணும். எப்பயுமே கன்னி ராசிக்காரர்களே நீங்கள் யாரையும் நம்பக்கூடாது. ஆகையால் நீங்கள் எப்பயுமே தூங்குற மாதிரி நடித்து உங்களுடைய காரியத்தை நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்கணும். அடுத்ததாக பாருங்கள், உங்கள் ராசியில் சுக்கிரன் நீச்சம் அடைகிறாருங்க. அதாவது இப்போ உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் சுக்கிரன் இருக்கிறாரான்னு பாருங்கள். அப்போ இருந்தார்னா நீங்கள் எப்பவுமே வட்டிக்கு கடன் வாங்க வேண்டிய சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு எப்பவுமே பண பிரச்சனைன்றது இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் ஆசையும் உங்களை விடாதுங்க. வீடு கட்டுவீங்க, காரு வாங்குவீங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடனில் தான் நீங்கள் செய்வீங்க. அதே போல் கடன் கன்னிராசிக்காரர்களும் ஒன்றுங்க. அதாவது கன்னிராசி இருக்கிறவங்க கடன் இருக்காமல் இருக்க மாட்டாங்க. கடனும் கன்னிராசியும் ஒன்றுங்க. பொதுவாக உங்ககிட்ட டெபிட் கார்டு இருக்குதோ இல்லையோ, ஆனால் கிரெடிட் கார்டு கண்டிப்பாக நீங்கள் வச்சுருப்பீங்க. அதே போல் சுக்கிரன் உங்கள் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டாருன்னா சொல்லவே வேணாம், பஞ்சமே கிடையாது. எப்பவுமே கடனாளியதாக நீங்கள் இருப்பீங்க. கடன் தான் உங்கள் வாழ்க்கை. அதே போல் நீங்கள் கடனை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு பணம் மட்டும்தான் கடன் இல்லைங்க. நீங்கள் கடன் வாங்குறது பணமாக மட்டும்தான் இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் யாருக்காவது உதவி செய்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அதை நீங்கள் செய்யலைனாலும் அதுவும் ஒரு கடன் தாங்க. அதாவது நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதவி செய்யலைனாலும் அதுவும் ஒரு கடன் தாங்க. அப்போ இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இவங்க எப்பயுமே சிக்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதாவது சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் உங்கள் இடத்துல இல்லாமல் இருந்தாலே அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய தீர்வுங்க. அதாவது உங்கள் ராசி கட்டத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இல்லாமல் இருந்தாவே அது மிகப்பெரிய தீர்வு. அதே போல் சுக்கிரன் உங்கள் ராசி கட்டத்தில் இருக்கிறாருன்னா உங்களுடைய கவனம் தாங்க உங்களுடைய தீர்வு. அதாவது உங்களுடைய கவனம் தான் உங்களுடைய தீர்வு. அப்போ ஏறத்தாழ கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை அப்படின்னா நீங்கள் எப்போதும் எங்கேயும் கவனமாக இருத்தல் வேணுங்க. நாம் முன்னே சொன்ன போல் நீங்கள் எங்கே இருந்தாலும் எதை செஞ்சாலும் என்ன பண்ணாலும் கவனமாக இருக்கணும். அப்போ என்ன கன்னிராசிக்காரர்களே, கவனமாக இருப்பீங்களா? கண்டிப்பாக நீங்கள் இருந்து தான் ஆகணும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கவனமாக இருக்க இருக்க உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக நல்லதே நடக்குங்க.
அதே போல் நான் அடித்து சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கணும் ஆசைப்படக்கூடிய ஆளுங்க யாரு அப்படின்னு பார்த்தா கன்னி ராசிக்காரர்களை சொல்லலாங்க. இது உண்மைதான். கண்டிப்பாக நீங்கள் ஜாலியாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் ஜாலியாக இருக்கணும்னா நீங்கள் எங்கேயுமே கவனமாக இருந்தால் போதுங்க, உங்களுக்கு அந்த ஜாலி எப்பவுமே உங்களுக்கு நிறைவு பெற்று கிடைக்குங்க. அதாவது நீங்கள் எப்பயுமே கவனமாக இருந்தால் மட்டுமே போதும், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், ஜாலியாகவும் நீங்கள் இருக்க முடியும். ஏன்னா உங்கள் ராசியில் புதன் உச்சம் அடைஞ்சு ஆட்சியும் பெற்று இருக்கிறாருங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி யார்? புதன் பகவான் தானே. அப்போ உங்களுக்கு புதன் பகவான் உச்சம் பெற்று ஆட்சியும் பெற்று உங்களுக்கு இருக்கிறார். அப்போ அவர் எந்த இடத்துலையும் இருந்தாலும் சரி, உங்களை கவலைப்பட விட மாட்டார், கஷ்டப்படுத்த மாட்டார், உங்களை நல்லாவே வச்சுக்குவார். ஆனால் அதே நான் சொன்ன மாதிரி இந்த ராசி கட்டத்தில் இவங்க இல்லைன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த கன்னி ராசிக்காரர்கள் கவனமாக இருத்தல் வேண்டுங்க. அதாவது புதன் உங்ககிட்ட இருந்தாலும் சுக்கிரன் சூரியன் இல்லைனாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதனால் கன்னி ராசிக்காரர்களை எப்பவுமே நீங்கள் மன கஷ்டத்தை படாதீங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி கவலைப்படாதீங்க, கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு போயிட்டே இருங்க. மன கஷ்டம் மட்டும் படாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு எப்பவுமே இருக்குங்க. அதுக்கு ஆண்டவன் உங்களுக்கு ஒரு சரியான நேரத்தில் அந்த தீர்வு கண்டிப்பாக வச்சிருப்பார். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சிக்காங்க கன்னிராசி அன்பர்களே. அதே போல் எப்பயுமே எங்கேயுமே உங்களை ஆண்டவர், அதாவது கடவுள் கைவிட மாட்டாருங்க. அப்போ உங்களை கைவிட மாட்டார் அப்படின்னு நான் எதை வச்சு உங்களை சொல்கிறேன் சொல்லுங்க பார்ப்போம். அதாவது நீங்கள் செய்யும் புண்ணியம், கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு புண்ணியத்தாலையுமே கடவுள் உங்களை எங்கேயும் எப்பயுமே கைவிட மாட்டாருங்க. ஏன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு செய்கிற உதவி, நீங்கள் பண்ணுற டொனேஷன், இது தாங்க உங்களை கைவிட மாட்டேங்கிறார் கடவுள். அதே போல் ஒரு காலமும் கன்னி ராசிக்காரர்கள் மற்றவங்க துடிக்கிறத பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. அது உங்களால் முடியாது. அப்போ நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி பண்ண தான் போகுவீங்க, உதவி செஞ்சு தான் தீருவீங்க. அது உங்களுடைய இயல்பு. கன்னி ராசிக்காரர்கள்னாவே கண்டிப்பாக ஒருத்தருக்கு பிரச்சனைனா முதல்ல வந்து உதவி பண்ணி நிற்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. இதுதான் உங்களுடைய இயல்பான குணங்க கன்னிராசி அன்பர்களே. அதே போல் உங்களுக்கு ஒரு பிடிக்காதவன் ஒருத்தன் இருப்பான், அவனை பார்த்தாவே உங்களுக்கு ஆகவே ஆகாது. அப்படி ஒருத்தன் இருந்தாலும் அவன் கீழே விழுந்துட்டான் அப்படின்னா கூட உங்கள் முகத்தை திருப்பிக்கிட்ட கூட உங்களுடைய இடது கையை கொடுத்து அவனை காப்பாற்றுவீங்க, மேலே தூக்கி விடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல உள்ளம் படைத்த கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் தாங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை பயணம் இது தாங்க. இந்த பயணத்தை நீங்கள் சரியாக கொண்டு போனீங்கன்னா, இது எல்லாம் அனுசரித்து நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் தாங்க ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு மாற்றம் புதுசாக இருக்கும்.
அதே போல் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மேலும் மேலும் வெற்றி அடைய நீங்கள் நிச்சயம், அதாவது அவசியமாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் வழிபாடு, சிவன் வழிபாடு, இதை ரெண்டையுமே நீங்கள் செய்யணுங்க. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன், கன்னிராசிக்காரர்கள் இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. சிவனையும் பெருமாளையும் பாகுபாடு இன்றி, அதாவது இரண்டு கண்கள், ஒரு உடம்புல இரண்டு கண்கள் முக்கியம் அப்படின்ற மாதிரி இரண்டு கண்களை நீங்கள் எப்படி பாதுகாப்பீங்களோ அதே போல் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு சிவபெருமானும் பெருமாளும் நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்குங்க. அதே போல் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணணுங்க. ஏன்னா உங்களுடைய குலதெய்வமும் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. கன்னிராசி அன்பர்களே, மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக உங்களுக்கு இருப்பாங்க. நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்குங்க. அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களே, அயக்கிரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லக்ஷ்மி அயக்கிரிவர்னு சொல்லுவாங்க. தயவு செய்து ப்ளீஸ் அந்த லக்ஷ்மி அயக்கிரிவரை நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் வழிபாடு பண்ணுங்க. உங்களை நிறைய புத்திசாலித்தனம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அயக்கிரீவர் மூலயமாக உங்களுக்கு நிறைய புத்திசாலித்தனம் கிடைக்கும். அப்போ நீங்கள் நல்லவர்களையும் தீயவர்களையும் சரியாக பிரித்து கையாளுவதற்கான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்குங்க. ஆகையால் நீங்கள் இந்த அயக்கிரவருடைய மூல மந்திரம், அயக்கிரியவருடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, முடிஞ்ச வரைக்கும் அந்த அயகிரிவரை நீங்கள் டெய்லியும் வணங்குறது உங்களுக்கு மிகுந்த உக நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.